வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனலில் இன்றைய கவிதை காதல். ஒரு முத்தம் போராடுகிறதாம். <laughs> வாங்க எப்படின்னு கேட்கலாம். எனக்கு முத்தம் பிடிக்கும் என்றேன். எனக்கு சத்தம் பிடிக்காது என்றாள். உயிரை இழுக்கும் போட்டியை உதடுகள் செய்யத் தொடங்கியது. உதடுகள் உரசத் தொடங்கியதும், உதடுகள் உரசத் தொடங்கியதும் எதை பிடிப்பதென்று தெரியாமல் அகப்படுவதையெல்லாம் தடவியே தொலைக்கிறது கைகள். உதடுகளின் சுவை என்னவென்று அறிவதற்குள், உதடுகளின் சுவை என்னவென்று அறிவதற்குள் மூளை அடுத்த கட்டளையை இட்டு வைக்கிறது. ஆமாம், கடிக்காமல் மெல்லு என்கிறது. உதடுகள் ஆக்கிரமித்ததும் முத்தம் மழையைப் பொழிவதற்குள், உதடுகள் ஆக்கிரமித்ததும் முத்தம் மழையைப் பொழிவதற்குள் கண்களுக்கு கொடை பிடித்து விடுகிறது இமைகள். கண்கள் திறந்திருந்தால் இந்த சண்டை இருந்திருக்காதோ? கண்கள் திறந்திருந்தால் இந்த சண்டை இருந்திருக்காதோ? உதடுகள் மேலே உதடுகள் அமர்வதும் இறங்குவதுமாக வாழ்வதற்கு இப்படித்தான் போராடுகிறது ஒரு முத்தம். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.